ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode விஜய் ஸ்டீபனுக்கு ஃபோன் பண்ணி வெண்ணிலாவை யாராவது பார்க்க வந்தாங்களான்னு கேட்குறாரு. இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறா. காவேரி சமைச்சு எடுத்துக்கு வரா. வாங்க சாப்பிட்லாம். ஹேண்ட் வாஷ் பண்ணிடுறேன். இல்லை இல்லை நானே ஊட்டுறேன்னு ஊட்டி விட்றாங்க பாருங்கள். இந்த இடத்துல அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு காதலை பார்க்கலாம். அழகான ஒரு தருணம் இது. இது இப்போ பிரிதலை கொண்டுன்னு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்க போது கண்ணாடி முன்னாடி நின்று காவேரி எனக்கு முகத்தில் காஞ்சிடுச்சு, இன்றைக்கே நான் குளிச்சிடுறேன்றாரு. வேணாம் வேணாம், உங்களுக்கு ஒண்டி தான் ஃபார்மாலிட்டிஸாக, நானும் பார்ப்பேன் இல்லைன்னு சொல்லிட்டு முறைப்படி அவளுக்கு மஞ்சள்லாம் பூசி விஜயை குளிப்பாட்ட போகிறா. அந்த தலையை துணியால் துவட்டுறா. அவ்வளோ ஒரு அழகாக துவட்டுக்குன்னு உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்களோ அது போல் மூமெண்ட் இந்த இடத்துல கொண்டாந்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இடத்துல ஃபோன் வருது. ஃபோன் வந்ததும் அம்மா பேசுகிறா, நான் வந்துடுறேன் வெய்யின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெண்ணிலா பசுபதி பற்றிலாம் பேசுகிறாங்க. கொஞ்சம் மூட் அவுட் ஆகுறாங்க. வெண்ணிலா கண் முழிச்சாலும் என்ன சொல்லுவான்னு தெரியல, கொஞ்சம் நினச்சா பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரியும் வருத்தப்படுறா. நீங்கள் பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன்னு. சரி நிவினுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்கிறாரு. வேணாம் நிவின், நானே போய்க்கிறேன்றா. ஏன் நான் ஏதாவது தவறாக நினைப்பேன்னு பார்க்குறியா? இல்லை இல்லை, உங்களை பிரிஞ்சு போகிற எனக்கு நிவினை பற்றி நான் ஏன் கஷ்டப்பட போகிறேன், அவருக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நிவினுக்கு நீ ஃபோன் பண்ணு. நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நிவினை வர வைக்கிறாங்க. யமுனா இங்கே ஃபோன் எடுத்து பார்க்குறா. காவேரி தானே ஒர்க் ஷாப் போல தானே அவள் இங்கேயே இருந்துக்கின்னு கூத்து அடிச்சிங்களான்னா சண்டை போடுறா. ஆமாம் நீ சீக்கிரமே கலெக்டர் ஆகிடுவ, சூப்பராக திங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நக்கலாக பேசுகிறாரு நம்ம நிவின். அடுத்ததாக யமுனா ஃபைட் பண்ணுறா. யமுனா தான் வந்து அவங்க அம்மா கிட்டலாம் ஒர்க் ஷாப் போகலாம், அவள் இங்கே தான் இருந்தான்னு ஏதாவது போட்டு கொடுப்பான்னு நினைக்கிறேன். நிவின் இங்கே வராரு. காவேரி டீலாம் போட்டு குடிச்சிட்டு கிளம்புறாங்க. மறுபடியும் பத்திரமா இருக்க சொல்லி விஜய் சீக்கிரம் பசுபதியை தேடலான்றாரு. விஜய் உங்கள் அம்மா மூலிமா ஏதாவது இல்லை இல்லை அவங்க அண்ணன் அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னா பேசி முடிச்சுட்டு சீக்கிரம் பசுபதியை கண்டுபிடிச்சி நீங்கள் ஒன்று சேருவீங்க, சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் குடும்பம் பண்ணுவீங்க, ஒன்றா சேர்ந்துருப்பீங்க, எனக்கு அதுதான் சந்தோஷம். நிவின் சூப்பர். நிவின் விஜய் பாண்டி உண்மையிலேயே இந்த இடத்துல இவ்வளோ ஒரு அழகாக கொண்டாந்துட்டாங்க. அடுத்தது episode பார்க்கலாம். Bye bye.